இந்த கடவுள் நம்பிக்கைக்கு என்ன காரணம்னா வாழ்க்கையை பற்றின பயம்தான் காரணம். வாழ்க்கையை பற்றின பயம்னா என்னது? வாழ்க்கையில் என்னத்தெல்லாம் எதெல்லாம் நமக்கு பயமுறுத்தும்? பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே, நிறைய பணம் தான் பய ப பண பற்றாக்குறை தான் ம மக்களை பயன் பயமுறுத்தும். ஐயோ படிப்பதற்கு பணம் இல்லையே, படிக்க வைப்பதற்கு பணம் இல்லையே, சாப்பிடுவதற்கு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதற்கு பணம் இல்லையே, போதிய வருமானம் இல்லையே, அப்புறம் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்கு நாம் என்ன பண்ணுவோம், அப்புறம் பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணணுமே பிள்ளைகளுக்கு, அப்புறம் கல்யாணம் பண்ணணும், மேல் படிப்பு படிக்க வைக்கிறதுக்கு பணம் வேணும், கல்யாணம் பண்ணணுமே அதுக்கு நிறைய பணம் வேணுமே. இப்படி இந்த பண பற்றாக்குறை தான் வாழ்க்கையை பற்றிய பயத்துக்கு காரணம். அதனால தான் இந்த கடவுளை நோக்கி ஏன் போகிறாங்க? கடவுளே எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக நான் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வைக்கணும், அப்போ கண்டிப்பாக வந்து கடனை குடனை வாங்கியே தான் நான் படித்த படிக்க வைக்கணும், ஆங்கில இந்த அரசு பள்ளிக்கு நான் சேர்க்கவே மாட்டேன். ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு கட்டாய நடைமுறையாக இப்போ மாறிடுச்சு. அப்போது என்ன ஆகும்? அப்போ அதுக்கு தேவையான பணத்தையும் நம்ம வந்து எப்படியாவது க தலையை அடமானம் வச்சாவது வாங்கி ஆகணும். இப்படி இந்த வாழ்க்கையில் உள்ள விஷயம் இருக்குல்ல, இந்த பள்ளி படிப்பு, படிப்புக்காக செலவு பண்ணுறது, அப்புறம் மருத்துவ செலவு, உடம்புக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான், அப்போ அதுக்கும் பணம் வேணும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற அந்த அந்த ஆப்ஷனே கிடையாது. வேறு வழி இல்லைன்னா கூட நாங்கள் அங்கே போக மாட்டோம், எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது லோன் போட்டாவது நாங்கள் ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம், ப்ரைவேட் பள்ளிக்கூடத்தில் தான் நாங்கள் படிக்க வைப்போம், தனியார் கல்லூரியில் தான் படிக்க வைப்போம். அது மாதிரி கல்யாணத்தை நாங்கள் ஆடம்பரமாக தான் நடத்துவோம், கடனை உடனே வாங்கி இல்லைன்னா கூட பரவாயில்ல, எப்படியாவது யார் கையில் காலில் விழுந்து கடனை வாங்கியாவது அல்லது இருக்கிறத அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சாவது நாங்கள் ஆடம்பரமாக தான் திருமணம் நடத்துவோம், வரதட்சணைலாம் கண்டிப்பாக கொடுப்போம். இப்படி இந்த வாழ்க்கையை வந்து பயமுறுத்துது மனிதர்களை. இந்த பயத்தில் தான் இவங்களுக்கு வருமானமும் குறைவாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, வருமானம் குறைவாக இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அப்புறம் அப்புறம் பெரிய வீடு வேறு கட்ட வேண்டியிருக்கு, வீடு கட்ட வேண்டியிருக்கு, படிப்பு செலவு, மருத்துவ செலவு, கல்யாண செலவு, இப்படி ஏகப்பட்ட செலவு. அப்புறம் இடையில பிறந்த நாள் மொய் வைக்கணும், சீர் வைக்கணும், சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கெல்லாம் போய் மொய் வைக்கணும். இப்படி இந்த வாழ்க்கையே மனிதர்களை பயமுறுத்துது. அப்போ தான் இந்த கடவுளை போய் கும்பிடுறாங்க, கடவுளே என்னை காப்பாற்றுங்க. இவங்க இந்த மாதிரி நிறைய செலவு இருக்கா, அதில் போயிட்டு இவங்க தப்பு வேற பண்ணிடுறாங்க, லஞ்சம் வேற வாங்கிடுறாங்க, நேர்மையாக இருக்க இருக்க மாட்டேன்றாங்க, வருமானம் குறைவு. ஆனால் பார்த்தீங்கன்னா க பெரிய வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், படிப்புக்கு செலவு, உடம்பு சரியில்லைன்னா நோய்க்கு தனியார் மருத்துவமனையில் செலவு, அப்புறம் வந்து கல்யாணம் சொந்தக்காரங்க கல்யாணங்களுக்கு ஐநூறு ஆயிரம்னு மொய் வைக்கணும், அல்லது நகையெல்லாம் வந்து மொய்யாக வைக்கணும். இப்படி இந்த செலவுகள்லாம் இருக்குல்ல, இது மக்களை பயமுறுத்துதில்ல. இவங்க என்ன பண்ண பயந்து போய் நேர்மை இல்லாமல் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க, அப்புறம் ஏமாற்ற ஆரம்பிச்சிடுறாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க, திருட ஆரம்பிச்சிடுறாங்க, கமிஷன் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதில் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? இவங்க அதாவது பிரச்சனைகள் வந்து தகுதிக்கு மீறிய பிரச்சனையாக இருக்குது, வருமானம் குறைவு, செலவு பெருசு.
அதில் பாதி பயந்துட்டாங்க. பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, திருட ஆரம்பிச்சிட்டாங்க, பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்க, ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இன்னும் பயந்துடுறாங்க. அவங்களால நிம்மதியாக தூங்க முடியல. எங்கே மாட்டிக்கிட்டா என்ன ஆகும், கடனை திருப்பி கொடுக்கல, அவன் வந்து சட்டையை பிடிச்சி கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு இன்னும் பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மரண பயம், ஒரு அவமான பயம், அவமானப்படுத்திடுவாங்களோ, அசிங்கப்படுத்திடுவாங்களோ, ஐயோ கடவுளே நடுக்கமாக இருக்குது, தூக்கமே வரமாட்டேங்குது. இப்படி இவங்க இவங்களுடைய அளவுக்கு தகுதிக்கு மீறிய செலவு, தேவையில்லாத செலவுகள், அது இவர்களை பயமுறுத்துகிறது. அந்த செலவுகளை நினச்சி பயந்து போய் இவங்க தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடை வாங்கினா திருப்பி கொடுக்க ஏமாத்துறது, அப்புறம் வந்து நியாய அநியாயமான விலைக்கு விற்பனை செய்வது, தொழில் செய்வது, இப்படி அதில் வேறு ஆடம்பரமாக வேறு வாழணும், அதான் மரியாதை. இப்படி தங்களை தாங்களே பயமுறுத்தும் போது, இந்த வாழ்க்கையை பயமுறுத்துவதாக மாறும்போது, முடியலடா சாமி கடவுளே காப்பாற்று அப்படின்னு போய் கடவுள் மேலே உட்காந்துடுறாங்க. அப்போ கடவுள்கிட்ட போய் உட்காந்துடுறாங்க. வாழ்க்கையை வந்து இவர்கள் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையை பார்க்கும்போது இவங்களுக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. அதே எளிமையானவங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், அவங்களுக்கு வாழ்க்கை பயமுறுத்துது. எளிமையானவங்கன்னா யாருன்னா உடம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கவங்க, அவங்களுக்கு நோயை பற்றின பயம் கிடையாது. அதுபோல் சிறிய வீடுகளில் வசிப்பார்கள் எளிமையானவர்கள். அப்போ எளிமையான உணவுகளை சாப்பிடுவார்கள். அவர்கள் கல்யாணத்தை ஆடம்பரமாக பண்ண மாட்டாங்க, தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்க மாட்டாங்க, க கல்யாணத்தை ஆடம்பரமாக பண்ண மாட்டாங்க, பெரிய வீடுகள்லாம் கட்ட மாட்டாங்க. சின்னதாக ஒரு வீடு இருந்தால் போதும், அதையும் கட்ட முடியலன்னா ஒரு வாடகை வீட்டில் கூட இப்போதைக்கு சமாளிச்சுக்கலாம். அர தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டாங்க. அரசு பள்ளிக்கூடம், அரசு கல்லூரி. அப்புறம் வந்து வரதட்சணை போட்டுலாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. வரதட்சணை கூட அப்புறம் சே ஏதாவது மொய் வைக்கணும்னா கூட ரொம்ப அதிக பணம் வைக்க மாட்டாங்க, ஒரு இரநூறு தான் இரநூறுவா தான் வைப்பாங்க. இந்த மாதிரி இப்போ நேர்மையாக வேற இருப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ நேர்மையாக, அப்போது இவங்க தான் எளிமையானவங்க. இவங்களுக்கு வாழ்க்கையை பற்றி பயமே கிடையாது. இவங்களுக்கு வாழ்க்கையை பற்றி பயமே கிடையாது. கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்த மாட்டாங்க, எளிமையாக சும்மா பத்தாயிரம் இருபதாயிரத்துலேயே முடிச்சிருவாங்க. அதுபோல் வந்து அரசு பள்ளிக்கூடத்துலேயே அரசு கல்லூரிலையும் படிக்க வைப்பாங்க. வீடுகளையும் சின்னதாக கட்டுவாங்க. அதை கட்டுறது கூட பணம் இல்லைன்னா வாடகை வீட்டில் இருந்துப்பாங்க. வரதட்சணை கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க. அதனால் நோய் வர்றதுக்கு முன்னாடியே உடம்பை ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க. இப்படி எளிமையானவருடைய வாழ்க்கை இருக்குது பாருங்கள். அவர்களுக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் கிடையாது. ஆனால் இன்னொரு இன்னொரு கேட்டகரி இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக செலவு பண்ணுறது, அப்புறம் வந்து தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறது, தனியார் கல்லூரியில் படிக்க வைக்கிறது, கல்யாணத்தை பெருசாக பண்ணுறது, வரதட்சணை பண்ணுறது, மொய் சீர் அப்படின்னு எழுதுறது, கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு நோய்களை வரவழைச்சி நோய்க்காக மருத்துவத்துக்காக அலைவாங்க. இப்படி வாழ்க்கை பயமுறுத்துகிற மாதிரி ஆகும்போது தான் கடவுளே என்னை காப்பாற்று, வாழ்க்கை பயமுறுத்துதா, நிறைய செலவு வந்துருச்சா, அந்த செலவுகளை ஈடுகட்டுறதுக்காக பிறரை ஏமாற்ற ஆரம்பிச்சிடறாங்க. நேர்மை இல்லாமல் கமிஷன் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, பொய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, திருட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி க லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, கள்ளக்கணக்கு எழுதுறது, இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் பயந்துடுறாங்க, எங்கே மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மாட்டிடக்கூடாது. அப்போ தான் கட கடவுள் கடவுள்கிட்ட போய் ம கடவுள்னு சொல்லிட்டு ஒரு பொம்மைகிட்ட போய் மண்டிடுறாங்க. என்னை காப்பாற்றுங்க, நான் நிறைய தப்பு பண்ணுறேன், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி கரையேறுவேன்னே தெரில. அதில் வேறு பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. இதில் வேறு அவங்களையாவது வேலைக்கு அனுப்பிச்சாலாவது அவங்க பாதி இந்த குடும்ப பொருளாதாரத்தை அவங்க பாதி ஏற்றுப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், இவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஏகப்பட்ட கஷ்டம், தனியார் பள்ளிக்கூடம், தனியார் கல்லூரியில் படிக்க வைக்கணும், கல்யாணத்தை ஆடம்பரமாக செலவு பண்ணணும், இப்போ நோயை நோயை தருகிற உணவுகளை சாப்பிட வேண்டியது, இப்படி இப்படியெல்லாம் இருந்துட்டு பெண்கள் வேலைக்கும் போகக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, நீ வீட்டிலே தான் இருக்கணும், இந்த மாதிரி போலித்தனமான மரியாதை இப்படியெல்லாம் இருக்கும். வாழ்க்கை இவர்களுக்கு அச்சுறுத்துவதாக இருக்கிறது. அப்போ தான் போய் இந்த பொம்மைகளை பார்த்து கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு போய் நிற்கிறாங்க. அதனால் வந்து அப்போ இதுலேருந்து எளிமையாக வாழ்வதன் மூலம் மட்டும்தான் இந்த கடவுள் பற்றிய பயம் இருக்குல்ல, வாழ்க்கையை பற்றின பயம், வாழ்க்கை ப வாழ்க்கையை பற்றின பயம் நடுங்கி போய் வாழ்வ வாழ்க்கையை பார்த்தாலே நடுங்குறாங்க பாருங்கள். அவங்களுக்கு எளிமையாக வாழ்வதன் மூலம் மட்டும்தான் செலவுகளை குறைத்து அப்போ நேர்மையாக வாழலாம். திருட வேண்டிய அவசியம் இல்லை, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவங்களை ஏமாற்றி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதன் மூலம் வாழ்க்கையை பற்றின பயத்தை இல்லாமல் செய்து கடவுள் நம்பிக்கையிலிருந்து தப்பிக்கலாம். இந்த கடவுள் சார்ந்த மூட நம்பிக்கையிலிருந்து தப்பிக்கலாம்.